ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள் நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கண்மலையையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழியையும் நோக்கிப் பாருங்கள் உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராலையும் நோக்கிப் பாருங்கள் அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருகப் பண்ணினேன் கர்த்தர் சியோனுக்கு ஆறுதல் செய்வார் அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேர்தல் அடைய செய்து அதன் வனாந்திரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும் என் ஜனங்களே எனக்கு செவிக் கொடுங்கள் என் ஜாதியாரே என் வாக்கை கவனியுங்கள் வேதம் என்னிலிருந்து வெளிப்படும் என் பிரமாணத்தை ஜனங்களின் வெளிச்சமாக ஸ்தாபிப்பேன் என் நீதி சமீபமாயிருக்கிறது என் ரட்சிப்பு வெளிப்படும் என் புயங்கள் ஜனங்களை நியாயம் தீர்க்கும் தீவுகள் எனக்கு காத்திருந்து என் புயத்தின் மேல் நம்பிக்கையாயிருக்கும் உங்கள் கண்களை வானத்துக்கு ஏரிடுங்கள் கீழே இருக்கிற பூமியையும் நோக்கிப் பாருங்கள் வானம் புகையைப் போல் ஒளிந்து போம் பூமி வஸ்திரத்தைப் போல் பழசாய்ப்போம் அதன் குடிகளும் அப்படியே ஒழிந்து போவார்கள் என் ரட்சிப்போ என்றென்றைக்கும் இருக்கும் என் நீதி அற்றுப் போவதில்லை நீதியை அறிந்தவர்களே என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே எனக்கு செவிக் கொடுங்கள் மனுஷரின் நிந்தனைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள் ஒட்டுப்பூச்சி அவர்களை வஸ்திரத்தைப் போல் அரித்து குழு அவர்களை ஆட்டு மயிரைப் போல் தின்னும் என்னுடைய நீதியோ எஞ்சென்றைக்கும் நிலைக்கும் என் ரட்சிப்பு தலைமுறை தலைமுறை தோறும் இருக்கும் எழும்பு எழும்பு பலன்கொள் கர்த்தரின் புயமே முந்தின நாட்களிலும் பூர்வ தலைமுறைகளிலும் எழும்பினபடி எழும்பு ராகாவை துண்டித்ததும் வலுசர்பத்தை வதைத்ததும் நீதான் அல்லவோ மகா ஆழத்தின் தண்ணீர்களாகிய சமுத்திரத்தை வற்றிப்போக பண்ணினதும் மீட்கப்பட்டவர்கள் கடந்து போக கடனின் பள்ளங்களை வழிகாக்கினதும் நீதானல்லவோ அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்தக் கழிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள் நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள் சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் சாகுப்போகிற மனுஷனுக்கும் புலி தொப்பாகிற மனு புத்திரனுக்கும் பயப்படுகிறதற்கும் வானங்களை விரித்து பூமியை அத்திபாரப்படுத்தி உன்னை உண்டாக்கின கத்தரை மறைக்கிறதற்கும் நீ யார் இடுக்கன் செய்கிறவன் அழிக்க ஆயத்தமாகிற போது நீ அவனுடைய உக்கிரத்துக்கு நித்தம் இடைவிடாமல் பயப்படுகிறது என்ன செய்கிறவனுடைய உக்கிரம் எங்கே சிறைப்பட்டுப் போனவன் தீவிரமாய் விடுதலையாவான் அவன் கிடங்கிலே சாவதும் இல்லை அவனுடைய அப்பம் குறைவுபடுவதும் இல்லை உன் இருக்கிற கர்த்தர் நானே அலைகள் கொந்தளிக்கத்தக்கதாய் சமுத்திரத்தை குலுக்குகிற சேனைகளின் கர்த்தர் என்கிற உள்ளவர் நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சியோனை நோக்கி நீ என் ஜன்மென்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கருத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் எழும்பு எழும்பு கர்த்தருடைய உக்கிரத்தின் பாத்திரத்தை அவர் கையில் வாங்கி குடித்திருக்கிறேன் செய்யும் அவள் பெற்ற புத்திரெல்லாரிலும் அவளை நடத்துவார் ஒருவரும் இல்லை அவள் வளர்த்த குமாரர் எல்லாரிலும் அவளை கை கொடுத்து அழைப்பார் ஒருவரும் இல்லை இவ்விரண்டும் உனக்கு சம்பவித்தது உனக்கு பரிதபிக்கிறவன் யார் பால் கடிப்பும் சங்காரமும் பஞ்சமும் பட்டியமும் வந்தன யாரை கொண்டு உனக்கு ஆறுதல் செய்வேன் உன் குமாரர் மூச்சுத்து விழுந்தார்கள் அவர்கள் வலையிலே சிக்கொண்ட கலைமானைப் போல எல்லா வீதிகளின் முனையிலும் கர்த்தருடைய உக்கிரத்தினாலும் உன் தேவனுடைய கண்டிதத்தினாலும் நிறைந்தவர்களாய் கிடக்கிறார்கள் ஆகையால் சிறுமைப்பட்டவளே மதுபானம் குடியாமல் வெறி நீ கேள் கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தம்முடைய ஜனத்துக்காக வழக்காடப் போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றான் இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன் இனி என் உக்கிரத்தினுடைய பாத்திரத்தின் வண்டல்களை நீ குடிப்பதில்லை உன்னை நோக்கி நாங்கள் கடந்து போகும்படிக்கு புனி என்று சொல்லி கடந்து போகிறவர்களுக்கு நீ உன் முதுகை தரையும் வீதியமாக்கும்படி உன்னை சஞ்சலப்படுத்தினவர்களின் கையில் அதை கொடுப்பேன் என்றார்